ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு தேங்காய் பால் குஸ்கா பண்ண போகிறோங்க. கோயம்புத்தூர் ஸ்பெஷல் தேங்காய் பால் குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அம்மா மகள் சேனல்னு, அதுக்கும் ஆதரவு கொடுங்க. இப்போ நம்ம குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தேங்காய் பால் சாதம் பண்ணதோட நீங்கள் குஸ்கா பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நான் சீரகச்சம்பா அரிசியில் தான் பண்ண போகிறேன். இங்கே பாஸ்மதி அரிசிலையும் பண்ணலாம், நார்மல் அரிசிலையும் பண்ணலாம். தேங்காய் பால் எடுத்து நம்ம பண்ண போகிறோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு தேங்காய். அன்றைக்கி நாலு டம்ளர் எடுக்கேன். ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக பண்ணுறேன். அதனால் ஒரு தேங்காய் நான் போடுறேன். தேங்காய் பால் அதிகமாக இருந்தால் ஒன்றும் இல்லை, நான் கம்மியாகிடக்கூடாது. அளவோட பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பிரியாணி தோற்று போங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அட்டகாசமாட்டு கோயம்புத்தூர்ல வந்து ரொம்ப ஃபேமஸ் இது வந்து. இதுக்கு வந்து chicken கிரேவி பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அன்றைக்கி chicken கிரேவி தான் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து ரைத்தா பண்ணலாங்க, வெங்காய ரைத்தா பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி chicken கிரேவியும் குஸ்காவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு பீஸ் பட்டை எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஏழு எட்டு லவங்கம் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் நிறைய போடுங்க, சோம்பு அரை ஸ்பூன், நாலு அஞ்சு ஏலக்காய், ரெண்டு நட்சத்திரப்பூ எடுத்துருக்கேங்க. இது அவ்வளோ ஆட் பண்ணணும். நாலு டம்ளர் அரிசிக்குள்ள அளவு இதுதான். அப்புறமா மிளகா வந்து ஒரு அஞ்சு மிளகா எடுத்திருக்கேன். லெமன் கூட வேண்டாங்க, கால் லெமன் போகிறோம் நமக்கு, கொஞ்சமாக புளிஞ்சு ஊற்றினா போகிறோம். தேங்காய் ஒரு தேங்காய் நான் துருவி வச்சுருக்கேன். இதை அரைச்சி நம்ம பால் எடுக்கணுங்க. அப்புறம் நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசியை களைஞ்சி ஊற வைக்கணுங்க. கால் மணி நேரம் தான் ஊறணும், அதிகமாக ஊறக்கூடாது. அரிசியை களைஞ்சி நம்ம ஊற வச்சுக்கலாம். வெங்காயம் ரெண்டு வெங்காயங்க, ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம் வெங்காயம் போடணும். நிறையவும் போடக்கூடாது, குறையவும் போடக்கூடாது. நூற்றம்பது கிராம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறமா முந்திரி பருப்புங்க, ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பாலுங்க. தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து அளந்து எடுத்துக்கிடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் அரைச்சாச்சு. நம்ம தண்ணி விட்டு அரைச்சி பால் எடுத்துக்கிடணும்.
ஒரு ஜல்லடையில் வச்சு நம்ம பால் எடுத்துக்கிடலாம். தேங்காய் பாலில் வந்து குறை குறைப்பே இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டி எடுக்கணும். நான் பெரிய ஜல்லடையில் தான் வச்சுருக்கேன். அப்புறமா சின்ன ஜல்லடையில் போட்டு எடுத்துக்கிடுவாங்க. நல்லா வடிகட்டி எடுக்கணும். அப்போ தேங்காய் பால் குஸ்கா வந்து நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அரைச்சி பால் எடுத்தால் ரொம்ப டைம் பிடிக்கும். இப்போ தேங்காய் பால் வந்து அரைச்சி வடிகட்டி எடுத்தாச்சுங்க. நாலு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன் தேங்காய் பால். இப்போ இந்த சின்ன ஜல்லடையில் வ வடிகட்டி எடுத்தாச்சு. முதல்ல வந்து பெரிய ஜல்லடையில் வடிகட்டி எடுத்தேன். இப்போ சின்ன ஜல்லடையில் எடுத்துக்கிடலாம். குறை குறைப்பே இருக்கக்கூடாதுங்க. பொடி ஜல்லடையில் வச்சு நம்ம அரிசி எடுத்தோம்னா நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், நான் பெருசில் வச்சு நான் வடிகட்டி எடுத்தேன். அப்புறமும் நம்மளோ சக்கை வந்துருக்கு பாருங்கள். நாலு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் அது இல்லைனாக்கா ரீஃபண்ட் ஆயிலில் பண்ணணுங்க. நம்ம வேறு கடலை எண்ணெய்லாம் பண்ணக்கூடாது. தேங்காய் பால் சாதம் வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்சுட்டேன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தேங்காய் பாலில் எண்ணெய் சத்து இருக்கும், அதனால் ரொம்ப தேவட்டும். ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது லேசாக பொரிஞ்சதும் நம்ம பட்டை இதெல்லாம் ஆட் பண்ணணுங்க. இப்போ லைட்டாக பொன்னிறமாக வந்ததும் நம்ம பட்டை எல்லாம் ஆட் பண்ணிக்கணுங்க. ரொம்ப பொரியக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். பிரியாணி தோற்று போவோங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் நல்ல பொன்னிறமாக வதங்கட்டும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்த்து போட்டு அரைக்கணுனாலும் அரைச்சிக்கோங்க. அது இல்லாட்டா முழு மிளகா பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
இஞ்சியும் பூண்டும் சரிசமமாக போடணுங்க. ரொம்ப காரம் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது. போட்டிங்கன்னா உங்களுக்கு எரிச்சல் வரும் வயிறு வந்து. அதனால் நிதானமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தோன்னு வைங்களேன், குயிக் கட் பண்ணிடலாங்க. சாதம் வந்து ரொம்ப ஈஸி பண்ணுறது. இப்போ இஞ்சி பூண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிடுதேன். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். வீட்டுக்கு யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க, உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மனமே அப்படியே ஒரு மனம் மணக்குங்க. தேங்காய் பாலோட டேஸ்ட் வந்து வந்துருச்சு நமக்கு. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் கணக்கு போட்டு வைங்க. லெமனை வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணணுங்க. ஏன்னா தேங்காய் பாலும் சரி நம்ம பசும்பாலும் சரி, பசும்பாலில் லெமன் புளிஞ்சு ஊற்றினா எப்படி தெரியுமோ அதே மாதிரி தேங்காய் பால்லையும் தெரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கொதி விட்டு வரும்போது நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சாதத்துக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. நம்ம chicken குழம்பு வச்சு தான் சாப்பிட போகிறோம். குழம்புலேயே உப்பு இருக்கும். சாதத்துக்கு கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குங்க. நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியெல்லாம் ஆட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். நம்ம அப்புறமா தம் போட்டு விடலாம். தம் போட்டு தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு காலை மனம் புளிஞ்சு ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக புளிஞ்சு ஊற்றிக்கோங்க. நம்ம நம்ம தக்காளி ஆட் பண்ணல, அதனால் கொஞ்சம் புளிப்பு சுவைக்காண்டி போதும், இந்த அளவுக்கு போதும். சோறும் தண்ணி நமக்கு திரண்டு வரும்போது தான் நம்ம தம் போடணுங்க. கொஞ்சமாக மூடி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராட்டு திரண்டு வந்துருச்சுங்க.
ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட ஆரம்பிச்சிடணும். மல்லித்தழை மேலே லேசாக தூவிடலாம். விறகடுப்பு கங்கில் போடதா இருந்தால் அப்படியும் போட்டுக்கோங்க. மேலே கங்கு போட்டு நான் சப்பாத்தி கட்டையில் தான் வைக்க போகிறேன். மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சா போதுங்க. மூடி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கிளிப்பு மாட்டி வச்சோம்னா இந்த ஏர் வந்து வெளியில் போகாதுங்க. இந்த மாதிரி புக்குக்கெலாம் மாட்டுவோம் பாருங்கள் கிளிப்பு, ஃபைலுக்கெலாம் அந்த கிளிப்பு இருந்ததுன்னா இப்படி மாட்டி விட்ருங்க. தம்மு ஜம்முன்னு ஆயிருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி மாட்டி விட்டுறணும். ரெடி ஆகட்டும். தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மக்களை இறக்கி வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சப்பாத்தி தவா வக்களை இறக்கிட்டு நம்ம குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சாச்சுங்க. chicken குழம்புக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். முக்கால் கிலோ chicken, வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, சோம்பு, கல்பாசி, பட்டை, சீரகம் ஒரு ஸ்பூன், நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், நட்சத்திரப்பூ, அரை ஸ்பூன் மிளகுங்க. இதெல்லாம் போட்டு இப்போ குக்கரில் தான் நான் பண்ண போகிறேன். குக்கரில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பட்டை, லவங்கம் எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. கல்பாசி கொஞ்சம் போடுங்க. போட்டிங்கன்னா இந்த சால்னா மாதிரி இருக்குங்க டேஸ்ட் வந்து நமக்கு நம்மளுக்கு குஸ்காவில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கல்பாசி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு பச்சை மிளகாவும் ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்துலேயும் பண்ணலாம், பெரிய வெங்காயத்துலேயும் பண்ணலாம். நான் பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதில் வந்து வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். வரமிளகாத்தூள் வந்து இப்போ போட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்ல கலர் கொடுக்குங்க. chicken குழம்புனா அப்படி ஜம்முன்னு இருக்குங்க. வரமிளகாத்தூள் மட்டும் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கே கலர் அழகாக இருந்ததுன்னா நல்லாயிருக்குங்க. அப்புறம் தக்காளி ஒரு தக்காளி ஆட் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடுறேன். வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியாச்சு. என் குழம்புல வந்து பார்த்து உப்பு போடுங்க, அதிகமாயிராமல். வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். சேர்ந்து வதங்கிரும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். வரமல்லி தூள் போட்டுக்கலாங்க. வரமிளகாத்தூள் போட்டாச்சு. வரமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூளுங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். chicken மசாலாங்க. chicken மசாலா கொஞ்சம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். chicken மசாலா ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா ம மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. chicken ஆட் பண்ணிடலாம். chicken வந்து இந்த மசாலாலே நல்லா வேகணுங்க. வெந்தால் தான் ஒரு Kulambu வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கட்டும். தண்ணி விட்டு வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். லெமன் சாறு ஊற்றினீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். தயிர் வேணாலும் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் சாறு ஊற்றுனீங்கன்னா தயிர் ஊற்றாதீங்க. கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ குழம்புக்கு வந்து தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம குழம்புலையும் போட்டிருக்கோம். அரைச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தேங்காய் பாதி தேங்காய்க்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ரெண்டு துண்டு பட்டை போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வந்து நான் எடுக்கும்போதெல்லாம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவேங்க. சோம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் சமையல் பண்ணும்போது கிச்சனில் நிற்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு எடுத்து சாப்பிடுங்க. நல்ல நீர் போகுங்க. நீர் போகும், நல்லா டைஜஸ்டாக ஆகும். சின்ன சீரகம் பெரிய சீரகம் எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் எப்போதுமே சாப்பிட்றது பழக்கம் உண்டு. சும்மா நம்ம வாயில் ஒதுக்கி மென்னி சாப்பிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுங்க. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
தேங்காய் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் chicken வேகட்டும், நம்ம தேங்காய் ஆட் பண்ணிடலாம். சிக்கனை கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு பாருங்கள். மசாலாலே கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அலசி ஊற்றிடலாம். தண்ணி விட்டாச்சுங்க. உப்பு போட்டுட்டு தண்ணி காணுமான அளவுக்கு வச்சுக்கிடணும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். காணலன்னா அப்புறம் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கிண்டி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணணும். தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நம்ம குக்கரை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே கொஞ்சம் வதக்கியிருக்கோம், அதனால் ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சாதம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தம் எடுத்துக்கலாம். நல்லா தம்மாக இருக்குது பாருங்க. சூப்பராகிட்டு தம்மாக இருக்குது. நம்ம இதை கிண்டி கொடுத்துக்கலாம். எவ்வளோ உதிரி உதிரியாட்டு கிடச்சிருக்கு பாருங்க. சூப்பராக இருந்திருக்குங்க. செமையாக வந்திருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது பார்க்கையிலே. நல்லா சோறும் நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்கணுங்க சாப்பாடு. தேங்காய் பால் குஸ்கா ரெடி. மணமும் சுவையும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். குக்கரில் ஒரு விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு விசில் விட்டுருச்சுங்க. ஒரு விசில் விட்டோட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராகிட்டு தேங்காய் பால் குஸ்கா, chicken Kulambu, chicken வறுவலுக்கு மசாலா தடவி வச்சுருக்காங்க. மதியம் பொரிக்கிறதுக்கு மதியம் பொரிக்கணும். சாப்பிடும்போது பொரிச்சாதான் நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. chicken Kulambu பார்க்கலாம். chicken Kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எம்மி எம்மி chicken குழம்புங்க. எம்மி எம்மி chicken குழம்பு ரெடிங்க. ஆற விட்டு கொஞ்சம் திக்காயிரும் நமக்கு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. தேங்காய் பால் சாதம், தேங்காய் பால் குஸ்காக்கும் குழம்புக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.